அன்னதானத்தின் மகிமை மற்றும் பலன்கள். அன்னதானம் என்றால் உணவு கொடை. இதை எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி தியாக மனதுடன் சிவனடியார்களுக்கும் சிவபக்தர்களுக்கும் தேவைகளைச் செய்யும் ஏழை மக்களுக்கும் வழங்கினால் பல நன்மைகள் கிடைக்கும். அன்னதானத்தின் ஆன்மீகத்திலுள்ள சிறப்பு. பரமபதம் பெறுதல். அன்னதானம் மிகப்பெரிய தானமாக கருதப்படுகிறது. தானங்களிலேயே உணவுக் கொடை மகத்துவமானது என்று புராணங்கள் கூறுகின்றன. இதைச் செய்யும் மூலம் நம்மை சுற்றியுள்ள பாவங்களிலிருந்து விடுதலையாகலாம். குடும்பத்தில் அமைதி. அன்னதானம் செய்வதால் குடும்பத்தில் அனைத்து உறுப்பினர்களுக்கும் நலம் கிடைக்கும். மன அமைதி நிலைக்கும். சண்டை சச்சரவு தீரும். பித்ருதோஷம் நீங்குதல். முன்னோர்கள் பாவம் அல்லது சாபம் போன்ற ஆன்செஸ்ட்ரல் கர்மா குறைவதற்கும் அன்னதானம் சிறந்த வழியாக செயல்படுகிறது. கார்மிக விளைவு குறைவு. மனித வாழ்க்கையில் காணப்படும் நோய், துன்பங்கள், பிரச்சினைகள் அனைத்தும் பூர்வ ஜென்ம கர்மாவினால் உருவாகின்றன. அன்னதானம் இவற்றை நீக்கும் திறன் கொண்டது. சிவனடியார்களின் ஆசீர்வாதம். சிவனடியார்களுக்கு பசியைத் தீர்த்தால் அவர்கள் தன்னிச்சையாக வழங்கும் ஆசி இறைவனின் திருவருளுக்கு சமமாக கருதப்படுகிறது. புராணங்களின் ஆதாரம். அகஸ்தியர் வாழ்வில் அன்னதானம். அகஸ்தியரின் ஆசீர்வாதம் பெற்றவர்கள் அனைவரும் திருவருள் பெற்றனர். மதங்கரிஷி சம்பவம். ஒரு மர்ம நிலை உருவானபோது அன்னதானத்தால் தங்கள் கிராமத்திற்கு மீட்பு கிடைத்தது. அன்னதானத்தின் போது கடைபிடிக்க வேண்டியவை: பசுமையான உணவு, ஆரோக்கியமான சுத்தமான உணவை பகிர்வது முக்கியம். சமநிலையான அணுகுமுறை. சாதி, மதம், பணமதிப்பு போன்ற எந்த பாகுபாடும் இன்றி அனைவருக்கும் கொடுக்க வேண்டும். உள்ளத்தை மனமகிழ்வுடன் தருதல். உணவு தரும்போது மனதில் அமைதி மற்றும் கௌரவம் இருக்க வேண்டும். சிறப்பு பலன்கள். இறைவன் மீது உங்கள் பக்தி பலமாகும். நீங்கள் செய்யும் அன்னதானத்தின் மூலம் பல தலைமுறைகளுக்கு நல்லது ஏற்படும். இறந்த முன்னோர்களுக்கு புண்ணியம் சேர்க்கும். அன்னம் பித்ரு, தேவதை, ஜீவன் ஆகியவற்றுக்கு உண்மையான வரமாகும் என்ற கருத்தை மனதில் வைத்து அன்னதானம் செய்வது மிகுந்த புண்ணியத்தை ஏற்படுத்தும். சாலையோரம் உள்ள ஆதரவற்றோருக்கும் முதியோர்களுக்கும் உணவு வழங்குவது ஒரு உயர்ந்த சேவையாகும். இது மனித நேயத்தின் உன்னதமான செயல் மட்டுமின்றி ஆன்றோர் வாழ்த்தையும் மன நிம்மதியையும் அடைய செய்யும் ஒரு வழியாகும். உணவு வழங்கும் சேவை பற்றிய முக்கிய தகவல்கள். சேவை யாருக்கு? ஆதரவற்றோர், முதியோர், தினசரி வேலை செய்து வாழக்கூடியவர் மற்றும் சாலையில் வாழும் பாதிரியார்களுக்கு. எப்போது உணவு வழங்கலாம்? தினமும். இது சீராகச் செய்ய முடிந்தால் அதைவிட உயர்ந்தது எதுவும் இல்லை. வாரத்திற்கு ஒரு முறை. வேலை அல்லது நேரம் குறைவாக இருந்தாலும் வாரம் ஒரு முறையாவது உணவு வழங்கலாம். மாதத்துக்கு ஒரு முறை.
ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு வசதியான நாளில் ஒரு சிறப்பு உணவு ஏற்பாடு செய்யலாம். சிறப்பு நாளில் உணவு வழங்குதல். பிறந்த நாள், திருமண நாள், குழந்தைகளின் கல்வி சாதனை அல்லது உங்கள் வீட்டில் நிகழும் ஏதாவது சுப நிகழ்ச்சியின் நாளில் இந்த சேவையைச் செய்யலாம். இது அந்த நாளின் மகத்துவத்தை மேலும் உயர்த்தும். உணவின் வகைகள்: எளிமையான இருத்தலான உணவு, சாதம், குழம்பு, காய்கறி, கோதுமை ரொட்டி அல்லது சத்தமான ஸ்நாக்ஸ், இனிப்பு அல்லது பழங்கள். எங்கள் சேவையில் நீங்களும் பங்கேற்கலாம். உங்கள் நேரத்தையும் உழைப்பையும் சேர்த்தால் இந்த சேவை மேலும் பரந்த அளவுக்கு செல்லும். நீங்கள் உணவு வழங்குவது மட்டுமின்றி மற்றவர்களையும் இந்த சேவையில் பங்கேற்க அழைக்கலாம். உங்கள் பங்களிப்பை வழங்குங்கள். உங்கள் குடும்ப நிகழ்வுகளில் ஒரு சிறு தொகையை ஒதுக்கி அதை பிறருக்கு உதவியாக மாற்றுங்கள். நீங்கள் சொந்தமாக நேரம் ஒதுக்க முடியாவிட்டாலும் உணவு வழங்கும் குழுக்களுக்கு ஆதரவு வழங்கலாம். சேவையின் பலன்கள்: அறிவிப்பு பெறுதல், ஆதரவற்றோரின் வாழ்த்துக்கள், மன அமைதி, பிறருக்கு உதவியதன் மனநிறைவு, புண்ணியத்தை பெரிதாக்குதல், பரமாத்மாவின் அருள் கிடைக்கும். எளிய செயல்படுத்தும் முறை. தயார் செய்க. ஒரு சிறிய குழுவுடன் ஆர்வத்தை பகிர்ந்து கொண்டு திட்டமிடுங்கள். உணவின் அளவுகள்: தேவையான அளவிலேயே உணவை தயார் செய்யுங்கள். இடம்: ஒரு பாதுகாப்பான மற்றும் எளிதில் சென்றடையக்கூடிய இடத்தை தேர்ந்தெடுக்கவும். வழங்கும் முறை: அன்புடன் அவர்களிடம் உணவை அளிக்கவும். மரியாதை மிக அவசியம். மனதின் குரல்: இந்நாளில் நாம் நம்முடைய தனிநலமோடு மட்டும் வாழாமல் பிறரின் வாழ்வையும் சிறப்பாக்க முயற்சிக்க வேண்டும். இந்தச் சேவை ஒரு மனிதனின் வாழ்க்கையில் உயர்வாகும் ஒரு தன்னார்வ செயலாக அமையும். சாப்பாட்டை பகிர்ந்து கொண்டால் மனதின் துன்பங்கள் மறையும், அன்பும் அமைதியும் வாழ்வில் நிறைந்து வரும்.